மதுரை மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை கொட்டாம்பட்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலராக பணிபுரிந்த திரு ப. உலகநாதன் என்பவர் அரசாணை எண் 998 தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை நாள் 8/5/1981க்கு புறம்பாக கருணை அடிப்படையிலான பணி நியமனத்தின் போது திரு ப. உலகநாதன் தனது தாயார் தென்காசி சரகம் வாவாநகரம் இந்து தொடக்கநிலைப் பள்ளியில் நிரந்தர பணியில் ஆசிரியராக பணிபுரிந்து வந்ததை மறைத்து அன்எம்ப்ளாய்டு என அரசு விதிகளுக்கு முரணாக பணி நியமனம் பெற்றதாக மதுரை மாவட்ட ஆட்சியர் உறுதி செய்துள்ளார். அதில் அவர் வழங்கிய இறுதி தீர்ப்பு கட்டாய ஓய்வு அளித்து தண்டனை வழங்கியதை மனுதாரர் சேதுராமலிங்கம் மற்றும் தேவராஜ் என்பவர்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்பதை கோரிக்கையாக வைத்துள்ளனர். இதுபோன்ற கட்டாய ஓய்வு என்பது அரசை ஏமாற்றி அரசு பணியை பெற்ற நபர் மீது குற்ற வழக்கு பதிவு செய்வதுதான் சட்டப்பூர்வமான நடவடிக்கையாகும் என்றும் கருத்து தெரிவித்துள்ளனர். மதுரை மாவட்ட ஆட்சியர் மறுபரிசீலனை செய்வாரா? அரசின் நிதி இழப்பை யோசித்து தீர்ப்புகள் வழங்கப்படுமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.
எனது பெயர் தேவராஜ். நான் கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவர். அரசு பணியிலே பணியாற்றி ஓய்வு பெற்றவர். என்னுடன் பணியாற்றிய ஒரு நண்பருடைய மகனுக்கு வாரிசு வேலை, அவங்க தாயார் அரசு சத்துணவு வேலை பார்த்து கொண்டிருந்த காரணத்தால் வாரிசு வேலையில் அவருக்கு கொடுக்க மறுத்துவிட்டார்கள். இது தொடர்பாக நான் பல மாவட்டங்களிலே விசாரித்து தெரிந்து கொண்டதில் மதுரை மாவட்டத்தை சேர்ந்த உலகநாதன் என்பவர் கருணை, அவங்க தாயார் அரசு பணியில் இருக்கும்போது கருணை அடிப்படையில் வேலை பெற்றுள்ளதாக அறிந்தேன். அதிலிருந்து அப்புறம் அறிந்து பார்க்கும்போது அவர் அரசை ஏமாற்றி அந்த கருணை அடிப்படையில் பணி பெற்றுள்ளாங்க நான் தெரிந்து கொண்டேன். அப்புறம் நான் அதை பார்க்கும்போது வேறையும் அது ஒரு சிலர் அவர் மேலே அது புகார் கொடுத்து நான் அறிந்து கொண்டேன். இது தொடர்பாக ஒரு 3 வருடங்களுக்கு முன்பாக, 3 வருடங்கள் முன்பு, 3 வருடங்களுக்கு மேலாக நான் மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுத்து அவங்க பல வகையில் விசாரணை மேற்கொண்டு அந்த விசாரணை அதிகாரி என்னையும் விசாரித்துள்ளார்கள். விசாரித்து அவருடைய அந்த பணியை நியமனம், கருணை அடிப்படையில் நியமனம் பெற்றுள்ள பணி நியமனம் அரசுக்கு எதிராக அரசு ஏமாற்றி வாங்கியதாக நான் அவர் அறிக்கையில் தெளிவுபடுத்தி உறுதிப்படுத்தியுள்ளார்கள். இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் அந்த 17B charges போட்டதில் சார்ஜஸ் போட்டு உண்மை எல்லா மூன்று வகையிலே அவர் அரசை ஏமாற்றியுள்ளதாக தெளிவாக தெரிவித்துள்ளார்கள். அதன் அடிப்படையில் அவருக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று பண்ணி கொடுத்து காலதாமதப்படுத்தி கொண்டிருந்தார்கள்.